ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, கோயிலுக்கு நம்ம போகும்போது நான்வெஜ் சாப்பிடலாமா, சிவனே வந்துட்டு மாமிசத்தை சாப்பிடுறாருல அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம மனசு சுத்தமா இருந்தா போதும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. உண்மையிலேயே யாருடைய மனசு இன்னைக்கு சுத்தமா இருக்கு? அவ்வளவு ஆசை, பேராசை, கோபம், பொறாமை, அவ்வளவு எல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு நம்ம எப்படி வந்து நம்ம மனசு சுத்தம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி மனசு சுத்தமாகிறதுக்கு நம்ம வாத்தியார் ஒண்ணு சொல்லியிருக்காரு. மோடியில இருந்து அவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள்ல இருந்து கோயில்ல போய் ஏன் வந்துட்டு கூட்டுறாங்க, அந்த துப்புரவு பணியெல்லாம் செய்யறாங்க. நம்ம கோயில்ல போய் இந்த மாதிரி துப்புரவு பணிகள், ஒட்டடை அடிக்கிறது, அங்க இருக்கிற குப்பைகள் அள்ளி போடுறது, நீங்க விளக்கேத்துனதை விட இதுல பலன்கள் அதிகம் அப்படின்றதுனாலதான் நம்ம மனசு சுத்தமாகணும் அப்படிங்கிறதுக்காக கோவில்ல இந்த மாதிரி திருப்பணிகளை நிறைய செய்ய சொல்லியிருக்காரு நம்ம வாத்தியார். சோ இனிமேல் எப்ப நீங்க கோயிலுக்கு போனாலும் விளக்கு போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க விளக்கேத்திட்டு அந்த குச்சியை நீங்க கீழே போட்டு வந்துட்டீங்கன்னா விளக்கேத்துறதுக்கு உண்டான பலன் இருக்காது. அதனால நீங்க எப்ப கோயிலுக்கு போனாலும் ஒரு மஞ்சப்பை கையில எடுத்துட்டு போங்க. அங்க இருக்கிற குப்பைகள் எல்லாம் நீங்க அள்ளி நீங்க அந்த மஞ்சப்பையில போட்டே வாங்க. இது நீங்க பண்ணாலே பெரிய புண்ணியம். நீங்க எத்தனை விளக்கு, எத்தனை ஆயிரம் விளக்கு ஏத்தினாலும் அதுல இருக்க கிடைக்காத புண்ணியங்கள் இதுல கிடைக்கும்.